அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருமண பந்தத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த வாழ்க்கை துணை மனைவிமார்கள் இருக்கும் பொழுது ஒரு துவாவை கற்றுத்தருகிறான். ஆனால் இந்த மாதிரி துவா நம்ம கேட்குறதும் இல்லை. ஏன்னா வாழ்க்கை துணைவிங்கிறவங்க வந்து அது ஒரு ஒரு அம்சமாக எடுத்துக்கிறாங்க பார்ட்னராக. மற்றபடி இந்த பிரார்த்தனைக்கு உள்ள என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, அதிகமான மக்கள் அதை இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க, ரொம்ப ரேராக தான் இருக்கும். எப்படி கேட்க சொல்கிறான் என்றால், வல்லதீன யக்கூலூன ரப்பனா ஹபலனா மின் அவ சுவாஜனா வ துர்ரியாத்தினா, எங்கள் இறைவா ரப்பே, எங்கள் வாழ்க்கையில இருந்து, வாழ்க்கை துணைவிகளில் இருந்து, மனைவிமார்களில் இருந்து, எங்கள் பிள்ளைகளில் இருந்து, வ துர்ரியாத்தினா வ குர்ரத அயுனின் வஜ்அல்னா லில் முத்தகீன இமாமா, எங்களுடைய பிள்ளைகளிலிருந்தும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தருவாயாக, அஞ்சு ஓருக்கு முன்னோடியாக ஆக்குவியாக என்று அல்லாஹ் என்ன செய்றான், ஒரு துவாவை இருபத்தஞ்சாவது சூறால கற்றுத் தருகிறான். அல்லாஹ் எப்படியெல்லாம் சொல்றான்னா, வாழ்க்கையில கண் குளிர்ச்சியை கேளுங்க, கேட்டால் கொடுப்பான்னு அர்த்தம். கேட்டான்னா அல்லாஹ் என்ன செய்வான், நாடியவர்களுக்கு கொடுப்பான். அப்போ அந்த மாதிரி ஒரு கண் குளிர்ச்சியையும், நல்ல கண் குளிர்ச்சி உள்ளன்னு என்ன அர்த்தம், சாலியாகவும் இருக்கணும், அவர்களிடம் நம்ம ஜீரணித்து போற அளவுக்கு அவங்களுடைய நடவடிக்கையும் இருக்கணும். அந்த பிரார்த்தனையை நீங்கள் வந்து கேளுங்க. வாழ்க்கை துணைவிமார்களுக்கு கல்யாண கல்யாணம் பண்ண பண்ணினாலும் சரி, பண்ணி முடிச்சாலும் சரி, அவங்க என்ன செய்யலாம், எங்களை வர மனைவிக்கு என்ன செய்யணும், என்னை வரக்கூடிய மனைவி கண் குளிர்ச்சியை ஏற்படுத்தி தருவாயா அல்லாஹ் என்று பிரார்த்தனையை கேட்கணும். அனைத்துக்கும் பிரார்த்தனை இருக்கா அல்லவா? அதே மாதிரி திருமண பந்தத்தை சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறுகிறார்கள் என்றால், நாலு நோக்கத்துக்காக செய்யப்படுகிறது திருமணம். அந்த நோக்கம் என்னவென்றால், வ துன்கிஹுல் மர மராத்தி, நான் திருமணம் செய்யப்படுகிறாள். அரபஅத்தலி மாளிகா, நாலு காரணத்துல வந்து மாளிகா பொருளாதாரம், இவளை கல்யாணம் முடிச்சா நல்ல காசு கிடைக்கும், நல்ல வசதியா இருக்கிறாங்க, அதுக்காகவும் பணம் பணத்தோட சேர்ந்துரும் அப்படியும் பார்ப்பாங்க. தப்பு இல்லை, அவங்க இஷ்டப்பட்டா பண்ணிக்கிறலாம், சரிங்களா? ஒரு வசதியான பெண்ணை வந்து திருமணம் பண்றது குற்றமான்னு கேட்டால் குற்றம் கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்கும் பிடித்து போனால் திருமணம். ஏழை ஏழையும் பண்ணிக்கிடுவாங்க, பணக்காரன் பணக்காரன் பண்ணிக்கிடுவாங்க, ஏழை பணக்காரனை பண்ணிக்கிடுவாங்க, பணக்காரன் ஏழையே பண்ணிக்கிடுவான். அதெல்லாம் காதலுக்கு வந்து கண்ணெல்லாம் கிடையாதுங்கிறாங்களா, விருப்பத்துக்கு விருப்பம் தானே, காதல் க விருப்பம் எல்லாம் ஒரே சொல்லு தானே. அவங்களுக்கு அது பிடிச்சி போயிடும், அவங்க திருமணம் பண்ணிக்கிடுவாங்க. சில அவங்க காசு பணத்துக்கு ஆசைப்படவே மாட்டான், ஆசைப்பட அது சாப்டர் கிடையாது. சில பேருக்கு ஆசை பண்ணால் தேவைப்படும்னு நினைப்பான். அடையக்கூடியவர்கள் அப்படி ஒன்றாக சேர்ந்துக்கிடுவாங்க.
வல் ஹசபிகா, ஒன்று வந்து என்னது பொருளாதாரமாச்சா, வல் ஹசபிகா வ வ ஜமாலிகா அழகுக்கும் பா பாரம்பரியத்துக்கும். பாரம்பரியம்னா குடும்ப பாரம் பின்னணி இருக்கும். இன்ன இன்ன குடும்பம் தொன்று தொட்டு பத்து தலைமுறைக்கு வருது, நாங்கள் பயங்கர ஒரு ரிச்சான ஒரு ராயல் ஃபேமிலி மாதிரி எங்கள் குடும்பம், குடும்பத்துக்கு ஒரு நிசான் இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு இருக்கும். அதுக்காகவும் என்ன செய்வாங்க, இந்த குடும்ப பேரை சொல்லி நம்ம மாரடிச்சிக்கிறலாம்னு சொல்லி பண்ணுவாங்க. அப்படியும் பண்ணலாம்னு அப்படியும் பண்ணிக்கிடுவாங்க. குடும்ப பேர் வைத்து நம்ம என்ன செய்திடக்கூடாது, ஏற்றத்தாழ்வு தான் கற்பிக்க கூடாதே ஒழிய அந்த பேர் வந்து என்ன செய்யணும், அவங்க ஏதோ ஒரு முன்னோடியில் வந்திருக்கும், அதை பற்றி நம்ம என்ன செய்யக்கூடாது, கவலைப்படக்கூடாது, ஏற்றத்தாழ்வு பண்ணக்கூடாது. நான் வசந்தவன் நீ தாழ்ந்தவங்கிறது தான் இருக்கக்கூடாது. மற்றபடி அந்த பேர் அடையாளத்துக்கு என்ன செய்யலாம், வைத்து கொள்ளலாம் குடும்ப பேர். அடுத்து வந்து ஜமாலிகா அழகு, அழகுக்காகவும் என்ன செய்வாங்க செய்வாங்க. அழகுக்காக வந்து பண்ணோம்னா அழகு சில சமயம் அழகு இயல்பாகவே அமைந்துடும். அமைந்தால் அவங்க அதை என்ன செய்துக்கலாம், எடுத்துக்கொள்ளலாம். அது ஒரு விஷயம். ஆனால் கீழே என்ன செய்தி வருது என்று கேட்டால், வலி தீனிகா வ ஃபத்ஃபிர் பி பிதாதி தீனி வ தர்பதி பி எதுக, அதாவது நீ வந்து ஒரு மார்க்க நல்லுழக்க ஒரு ஒரு பெண்ணை என்ன செய்துக்க, திருமணம் செய்து மணந்து கொள், நீ வெற்றி அடைந்து கொள்வாய். அந்த தீன்ல என்ன செஞ்சிருவ, நீ வெற்றி அடைந்து கொள்வாய், இல்லை என்றால் உன் இரு கரங்களும் மண்ணாகட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு லேசா அப்படி ஒரு சபைய ஒரு ஒரு வார்த்தையை சொல்றாங்க. பெரும் பாவமான செயல் கிடையாது, சேர்ந்துட்டாலும் அதுலன்னா உனக்கு அதில் லாஸ் இருக்கும். ஒரு தீன்ல வந்து பிடிப்பு இருக்கணும். தீன்ல பிடிப்புனா ஏழு வருஷம் படிக்கிற ஆலிமான்னு நினைச்சிடக்கூடாது. தொழுகை இருக்கணும், நோன்பு இருக்கணும், அந்த அடிப்படை சட்டங்கள் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட என்ன செய்வாங்க, மார்க்கத்தை அறிந்து கொள்வார்கள். வரக்கூடிய இருபது வயசுலேயே மார்க்கத்தை கரைச்சி குடித்தவளாக இருப்பாங்க. அப்போ சகோதரர்கள் எனக்கு மார்க்கத்தை அப்படி முழுமையாக சேர்ந்தவள் என்றால் வானத்துல இருந்தா இறக்கணும். அப்போ மார்க்கத்தை யாருமே முழுமையாக படிச்சுலாம் வரமாட்டாங்க. வரக்கூடிய கல்யாண வயசுல சின்ன பக் படிப்படியாக அறிஞ்சிக்கிடுவாங்க. அப்படி அறிந்து என்ன செய்யணும், தெரிந்து கொள்ளணும். டைட்டாக கிடையாது, லேசாவே புரிந்து கொள்ளலாம். அடிப்படை சட்டங்களை பேணி பாதுகாத்து வாழணும். கணவனுக்கு அந்த கற்பொழுக்க உள்ள ஒரு பெண்ணாக வாழணும். இதுதான் அதோடைய அடிப்படை. மேற்கொண்டு அந்த சட்டங்களை திருத்திக் கொள்ளணும். தீன்னாலே மார்க்கம் தானே, அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் எடுத்துக்கொள்ளணும். முழுமையாக கல்வி பெற்று அப்படியே நான் இருபத்தஞ்சு வயசு இருபது வயசுல கெட்டுறேன்னா வரமாட்டாங்க. இருபது வயசு வரைக்கும் படிச்சிருப்பாங்க, ஓரளவுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். பக்குவமாக பண்பட்ட பாடங்கள்லாம் பிற்பாடு தான் தெரியும். நடைமுறையிலேயே தெரிஞ்சுக்கிருவாங்க. எடுத்தெறிஞ்சு பேசுறது கூட மார்க்கத்துல குற்றம் தான். ஒரு பண்போட போகணும். இதெல்லாம் வந்து என்ன செய்வாங்க, ஒரு போக போக என்ன செய்வாங்க, படித்து கொள்வார்கள். கணவனுடைய நடவடிக்கையும் இருக்கும்ல, பெருந்தன்மையாக அவர்கள் அன்பா நடக்கச்சல அந்த குடும்பம் வந்து என்ன செஞ்சிடும், சிறந்து விளங்கும். கால போக்கில் தான் அது நடக்கும். இப்போ ஸ்டார்டிங்லேயே வந்து அப்படி இப்படி போனாலும் பெண்டாகி போனாலும் போக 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 என்ன செஞ்சிடும், ஸ்டெடியாக ஆகிறோம். அப்போ திருமணங்கிறது நாலு நோக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். நாலு நோக்கமும் எப்படி இருக்குது, அதில் ஒரு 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 பெருமை இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அது வந்து நமக்கு நம்ம திட்டம் போட்டு இல்லாமல் தானால் அமைந்து கொண்டா என்ன செஞ்சுக்கலாம், அதில் வந்து நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மார்க்கத்தில் அது ஒரு பெரிய ஹராமான காரியம், குற்றமான காரியம் எல்லாம் கிடையாது. சரிங்களா? ஒரு செழிப்பான வீட்டில் போய் கல்யாணம் முடிச்சா கல்யாணம் முடிச்சுட்டு போட்டுமே, கல்யாணம் கல்யாணம் முடிக்கிறதுனால என்ன தப்பு இருக்குது? அவர் அப்படி வாழணும். அப்படி நபிகள் நாயகம் வந்து ஒரு சஹாபி பெண்மணிக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்கல்ல, அவர் கோபக்காரரு, உனக்கும் அவருக்கும் சரி வராது, இவங்க வந்து வசதியானவங்க, நீ கொஞ்சம் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி வசதியான இடத்துல ஒரு சந்தோஷமா இருக்கட்டுமே, பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது என்பதை பார்த்து என்ன செய்யலாம், முடித்துக் கொள்ளலாம். பெண்களும் பார்க்கணும், அந்த பெண் திருமணம் நம்ம இவரை முடிச்சா நம்ம சேஃப்டியாக இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்து என்ன செய்யலாம், முடித்து கொள்ளலாம். அதில் பொருளாதாரம்லாம் முக்கியமான ஒன்று தானே. அப்போ பொருளாதாரம், அழகு, பாரம்பரியம் எல்லாம் சேர்ந்து கூட வரும், தனித்தனியாக கூட வரும். ஆனால் அந்த நோக்கத்துக்காக பண்ணச்சல இதுவும் சேர்ந்து இருக்கணும். என்ன இருக்கணும்? தீன் தீன் இருக்கணும். மூமினை தானே முடிக்க முடியும், நமக்கு காப்பீரை முடிக்கக்கூடாது. அப்போ மூமினா அவ முஸ்லீமாக இருக்கிறாளா? இருக்கிறா, முடிஞ்சு போச்சு. கொள்கை கோட்பாட்டில் அடிப்படை சட்டங்கள் எல்லாம் பேணுகிறாளா? இப்படி தான் பார்க்க முடியும். எல்லாத்தையுமே பார்க்க முடியும். ஏ டு ஜெட் வரைக்கும் பார்க்கவா முடியும்? ஏ டு ஜெட் எல்லாத்தையும் பார்த்தா பண்ணுமா? அப்படி பண்ண முடியாது. போலீஸ் ட்ரைனிங் ஆள் எடுத்த மாதிரி எல்லாம் தெரிஞ்சு. அப்போ மார்க்குங்கிறது வந்து அவங்கள அவங்க சக்திக்கு உட்பட்டு கொஞ்சம் படிச்சிருப்பாங்க, அடிப்படையில் கரெக்டாக இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் போக போக அவங்க என்ன செய்வாங்க, மாற்றி கொள்வார்கள். நூல் பிடிச்ச மாதிரி அனைத்து சட்டம் தெரிஞ்சவளை தான் கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னால் ஒருத்தனும் கல்யாணம் முடிக்க முடியாது. இப்படி இப்படி தான் இருப்பாங்க. யாருக்காவது நிறைய சட்டங்களை கடைபிடிப்பதற்கு அது அவங்களுக்கு கிடைத்து கொண்டால் அவங்க அது பாக்கியசாலி. நல்லடியார்களுக்கு சில பேர் கிடைக்கும். நன்மையை புரிந்து கொண்டான் மறுமையில் அந்த நன்மை கிடைக்கும். இம்மையில் அவர்கள் சில பேர் அலட்சிய போக்காக இருந்துருவாங்க, அப்ப அவங்களுக்கு நன்மை குறையும். அதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை என்ன செய்கிறோம், இந்த திருமண விஷயத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய சட்டங்கள் இருக்கு, நிறைய திருமண விஷயத்தை பற்றி பேசலாம். ஒரு ரெண்டு விஷயம் சுருக்கமாக மக்கள் நன்மைக்காக.